வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நல்லா இருக்கீங்களா? நிறைய வந்து இன்றைக்கி வந்து நிறைய பிரச்சனைகள் பேசுவதற்கு நிறையா இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முக்கியமான பிரச்சனை வந்து இன்றைக்கி வந்து கரூர் சம்பவத்தில் வந்து அடுத்து நடக்கப் போவது என்ன? ஏன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை விசாரிக்கிறாங்க, விஜய் தரப்புலேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்துருக்காங்க, இவர் செந்தில் பாலாஜிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பலவிதமான சேனலில் போட்டிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பற்றிய செய்திகள் இந்தி ஊடகங்கள் வேகமாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்தியா ஃபுல்க்க ஃபேமஸான செந்தில் பாலாஜி என்ன ஆவார் அப்படிங்கும்போது நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி தான். அதாவது சிபிஐ ஒரு அப்படின்னு சொன்னால் டக்கு டக்குன்னு அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. விசாரித்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டிப்பாக இப்போதைக்கு அரெஸ்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வலுவான ஆதாரங்கள் இருந்து அவர் தான் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் சிபிஐ கார்னர் பண்ணுமே தவிர சம்மன் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் சம்மன் கொடுப்பாங்க. இன்னொன்று, விஜயை நேரடியாக சம்மன் கொடுத்து விசாரிப்பாங்களான்னா நமக்கு தெரிஞ்ச அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் விஜய் வந்து அஜய் அஜய் ருஸ்தகி கிட்ட வந்து நேரடியாக சந்திக்க போகிறாரு, ஆவணங்களை கொடுக்க போகிறாருங்கிறதுக்கு நம்ம பார்க்குற வரைக்கும் அப்படியான வா விஷயங்கள் நடக்காது. அதை ஒரிஜினோ மற்றவங்களாம் பார்த்து அஜய் ருஸ்தகியை பார்த்து கொடுக்கலாம். ஏன்னா அஜய் ருஸ்தகியும் பனையூர் வர மாட்டார், விஜயும் அங்கே போக மாட்டார். இதான் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யார் குற்றவாளி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் யார் வந்து இந்த விஷயத்தை பொறுத்தவரை சிபிஐ எப்போ நீங்கள் வந்து அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்க, சிபிஐ அறிக்கையில் என்ன இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து பொதுமக்கள் நம்மளாம் நிறையா அந்த வீடியோவை பார்த்தோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆங்கிள் இருக்கும். உங்கள் ஆங்கிளை சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்து ஒரே கம்பெனியுடைய ஆம்புலன்ஸ், அதாவது கொடுமுடியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியுடைய ஆம்புலன்ஸ் தான் நிறையா வந்திருக்கு. கரூர், ஈரோடு, இல்லை வந்து அங்கேயே கரூர்லேயே லோக்கல்லேயே நிறைய ஆம்புலன்ஸ் இருக்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது? கரெக்டாக அந்த ஆம்புலன்ஸ் அங்கேருந்து எப்படி வந்தது? இங்கேயே அந்த ஆம்புலன்ஸுடைய அந்த எல்லா ஆம்புலன்ஸும் இங்கேயே இருந்ததா, இல்லை கொடுமுடியிலேருந்து வந்துச்சா? இப்படி பலவிதமான சந்தேகங்கள். அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜை விஜய் தரப்பு கொடுத்துட்டாங்க, நம்ம கேரவனுடைய ஃபுட்டேஜ், அது சம்பந்தமான ஆய்வுகளும் போயிட்டு இருக்குது. சிபிஐ ஒரு கரெக்டான, அவங்க வந்து ஹை டெக்னாலஜியோட பண்ணுவாங்க. இன்னொன்று, அவங்க விசாரணையே வேறு மாதிரி இருக்கும். எடுத்தவொடனே இந்த அடிக்கிறது கிடிக்கிறது அந்த வேலைலாம் பண்ண மாட்டாங்க, விஞ்ஞானபூர்வமாக பண்ணுவாங்க. ஏற்கனவே நிறைய கேஸில் நம்ம பார்த்துட்டோம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ரெண்டு கேஸை மேற்கோள் காட்டியே பேசியிருக்கோம். அந்த மாதிரியான கேஸில் உண்மையை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா மைக்கேல்பட்டி மைக்கேல்பட்டியில் மதமாற்றம் நடக்குது அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொன்னாங்க. நம்ம கருப்பு முருகானந்தம்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ சிபிஐ உள்ளே வந்து விசாரணை நடத்தி மைக்கேல்பட்டியில் மதமாற்றம் நடக்கலைன்னாங்க, பிஜேபி நடக்குதுன்னாங்க, சிபிஐ நடக்கலைன்னாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம்ல பிஜேபிக்கு சார்பாக வந்து சிபிஐ பேசணும், அதில் நிறையா இதில் வந்து சிபிஐ கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அப்போ சிபிஐயோடைய அடுத்த விஷயம் என்னன்னு பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இன்றைக்கி வந்து விஜய் ஆட்களை கை வைக்க வேண்டாம்னு இன்றைக்கி ஆளும் தரப்பு உத்தரவு போட்டிருக்குது. எதற்காக? அப்போ விஜய் அவர்களை பார்த்து திமுக பயந்து கொண்டிருக்கிறதா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி நேரடியாகவே விஜயை தாக்க ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடி தான் எங்களுக்கு போட்டி, எடப்பாடி தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லும்போது ஸ்டாலின் அவர்கள் விஜயை தாக்குறார். அதாவது ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் எடப்பாடியை மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்தார், விஜயும் திட்ட ஆரம்பிச்சிட்டார். பூசா யார் யாரோ கட்ச ஆரம்பிக்கிறான்.
Udhayanidhi நேரடியாகவே எங்களுக்கு தான் ஆள் இருக்குது, எங்கள் கட்சியை பற்றி தெரியுமா, திராவிட இயக்கம்ங்கிறது நாங்கள் வந்து மிசா காலத்தில் அடிபட்டோம், நாங்கள் வந்து எமர்ஜென்சி காலத்தில் எப்படி இருந்தோம் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கார். எமர்ஜென்சி காலத்தில் இருந்த தலைவர்கள் எல்லாம் நெஞ்சு உரத்தோடு இருந்தாருங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. பேரறிஞர் அண்ணாலேருந்து கலைஞர் அவர்கள்லேருந்து அவர்கள் மாதிரி நீங்கள் இன்றைக்கி இருக்கீங்களா? கலைஞர் அவர்களுடைய அறிவாற்றல், அவருடைய திறமை எல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நான் நினைக்கிறேன் இல்லை இல்லை, கலைஞர் அவர் ஒரு அதிசய பிறவி தான். அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் எதிர்கட்சியும் பாராட்டக்கூடிய திறமை. ஐம்பது வருடங்களாக அரசியல் தன்னை சுற்றியே சுற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் கலைஞர். அவரோட இவர்களை ஒப்பிடுவதுங்கிறது எந்த விதத்தில் சரின்னு தெரில. எங்களுடைய தாத்தா நல்லா இருந்தார், அவர் நல்லா இருந்தார் அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்கிறது தான் நாடு பேசும். இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். இப்போ சிபிஐ அவர்கள் வந்து வேகம் எடுத்துட்டுச்சுன்னு சொல்லலாம். சிபிஐக்கு வந்து இதில் ஒரு அழுத்தம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் கேஸு. கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, ஏற்கனவே நம்ம ஸ்டெர்லைட் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா போன ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க சிபிஐ. ரொம்ப லேட் பண்ணுவாங்க. இந்த தடவை அது லேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா டீம் வேக வேகமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து இதில் என்ன நடக்கும், செந்தில் பாலாஜிக்கு சம்மன் கொடுக்க வாய்ப்பு இருக்கானா? ஏன்னா கண்டிப்பாக வந்து புஸ்ஸி ஆனந்த்லேருந்து நிர்மல்குமார் எல்லாத்தையும் விசாரித்து அவங்க சொல்லுவாங்க. ஏற்கனவே அவங்க சொன்னது தான். பாருங்கள், வந்து செந்தில் பாலாஜி தான் ஏகப்பட்ட குடைச்சல் கொடுத்தாரு, அவர் கொஞ்சம் விசாரிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் பாருங்கள், பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களே ஃபோன் பண்ணி ஏன் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கை போட்டீங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சிபிஐ மனதில் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து காவல்துறை அதா அஜாக்கிரதை, ஏடிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கறது, அமுதா அவர்கள் பேட்டி கொடுக்கறது, இப்படி நிறைய பேர் பேட்டி கொடுக்கறனாலும் இவங்களை விசாரிப்பாங்க. ஆனால் யாரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து அது சரியான வாதமாக இருக்கா, அரெஸ்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நெருக்கடி முற்றும். எப்படி முற்றும்? இன்றைக்கி வந்து திமுக என்ன நினச்சது, ஒரு நபர் ஆணையத்தை போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது அஸ்ராக்கர் தலைமையில் எஸ்ஐடி போட்டது திமுகவுக்கு வசதியாக போச்சு. அப்போ அது நடந்திருந்தால் எல்லாம் பண்ணி விஜயை கார்னர் பண்ணியிருப்பாங்க. ஒரு நபர் ஆணையம் வந்து விஜய்க்கு எதிராகத்தான் கொடுக்கும்னு விஜய் கட்சியும் பெரும்பாலான மக்களும் நம்புறாங்க. திமுக போட்ட கமிஷனுங்க, விஜய் தான் குற்றவாளி, லேட்டாக வந்தது தான் காரணம், ஆர்கனைஸ் பண்ணாது காரணம் அப்படின்னு அவங்க சொல்லுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து விஜய் தப்பித்து விட்டார். அதையும் தாண்டி எவிடன்ஸ் எவிடன்ஸ் அப்படிங்கும் போது இன்றைக்கி பலவிதமான எவிடன்ஸ் வந்து விஜய்க்கு எதிராக திருப்பக்கூடும் அப்போ நடந்திருந்தா. இப்போ உச்சநீதிமன்றம் மேற்பார்வை நடக்கிறதுனால அதெல்லாம் வந்து வந்துடும். இன்னொன்று, எப்படி நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க, எஃப்ஐஆரில் இவங்க பேர்லாம் ஏன் சேர்க்கலை, இந்த விஷயம்லாம் சிபிஐ எடுக்கும். ஏன்னா இவங்க நிறைய குளறுபடி பண்ணியிருக்காங்க. சார், ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்தில் வந்து சதி கிதி எல்லாத்தையும் தாண்டி முதல்ல வந்து தமிழக அரசு இங்கே இருக்கக்கூடிய நிலை வித்வான்கள் எல்லாருமே விஜய் தான் குற்றவாளிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க. இப்போ என்னென்னா சிபிஐ விஞ்ஞானபூர்வமாக பேசி பாருங்கள், இதனால தான் நடந்தது, காவல்துறை குறைபாடு, ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது, எப்படி மருத்துவர்கள்லாம் வந்தாங்க, இப்படி பலவிதமான சந்தேகங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அந்த விளக்கம் கொடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி. அப்போ இது தமிழ்நாட்டு அரசியலை ஒரு உழுக்கக்கூடிய ஒரு கேஸ் அப்படிங்கிறது சென்ட்ரலுக்கும் தெரியும், ஸ்டேட்டுக்கும் தெரியும், விஜய் கட்சிக்கும் தெரியும்.
அப்போ இது வந்து என்னென்னா, திமுக என்ன சொல்லும் நீங்களே சொல்லுங்களேன். காவல்துறை குறைபாடுன்னா பார்த்தீங்களா மக்களே, பாசிச பாஜகவும் விஜயும் சேர்ந்து வந்து நம்மள மேலே நம்ம மேலே குறை சொல்கிறாங்க. ஓடி ஓடி போய் அங்கே மருத்துவமனையில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தது நம்ம நம்ம மேலேயே குறை சொல்கிறாங்கன்னு பேசுவாங்க. அப்போ மக்களில் நிறைய பேர் கேட்குறாங்க, ஆமாங்க கள்ளச்சாராய மரணம் நடக்கும்போது நீங்கள் போகல, அஜித் அவர்கள் லாக்கப்பில் டெத்து நடந்தார் அப்போ நீங்கள் போகல, விவசாயிகள் நெல்மணிகள் முளைச்சது அதை கூட செக்ரட்டரியேட்டில் தான் வந்து பார்த்தீங்க. ஆனால் கரூர் அப்படின்னோடனே டக்குன்னு போய் நீங்கள் பார்க்குறீங்க. விஜயை வேக வேகமாக வெளியேற்றி விட்டு அவர் சென்னை வந்து இறங்குறாருன்னு தெரிஞ்ச உடனே முதலமைச்சர் வந்து இதுக்கு போகிறாரு, கரூர் போகிறாரு, வேக வேகமாக அரசு இயந்திரங்கள் முடக்கி விடப்படுகிறது, இதெல்லாம் எதற்காக, யாரையோ கார்னர் பண்ணுற பார்க்குறீங்க அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. எப்படியும் உண்மை வெளிவரும். அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நெருக்கடி முற்றுகிறது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து இன்னும் அறுபது நாளில் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே அந்த கேஸில் பிரச்சனை வரும். எது இடி உங்கள் அந்த டாஸ்மார்க் வழக்கு. டாஸ்மார்க் வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குறையே இல்லை அப்படின்னா இந்நேரம் அவர் அமைச்சராக இருப்பார். உச்சநீதிமன்றம் இதுவரை இந்தியாவில் எவ்வளோ வழக்குகள் இருந்தாலும் இது சொல்லப்பட வேண்டிய விஷயம். இந்தியாவில் எவ்வளோ வழக்கு இருக்குது உங்களுக்கு தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து மணிஷ் சிசோடியாலேருந்து இப்போ இருக்கிற நம்ம பூபேஷ் சிங் பாதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன். ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக இருக்கார், அவர் மேலே இடி வழக்கு இருக்குது. ஆனால் முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொன்னிச்சா? செந்தில் பாலாஜியை மட்டும்தான் நீங்கள் முதலமைச்சர் அமைச்சராகவே இருக்கக்கூடாது, ஜெயிலுக்கு போகிறீங்களா அமைச்சராக வரீங்களான்னு கேட்டுச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு தீர்ப்பு எப்படி வரும் நீங்களே சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து அமைச்சராக பதவி ஏற்கக்கூடாதுங்கிற வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஒரு ஸ்டேடியம் வேணும் உங்கள் உங்கள் உங்களுடைய கேஸை விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கேஸுடைய முடிவு எப்படி இருக்கும்? முடிவு பாதகமாக இருக்குன்னு ஓரளவுக்கு நம்ம அனுமானிக்கலாம். ஒருவேளை முடிவுகள் கடுமையாக இருந்தால் அது வந்து அவர் தேர்தலிலேயே போட்டியிட முடியாத நிலைமை வரும். தேர்தலிலேயே போட்டியிட முடியாத நிலைமை வந்தால் அவர் வந்து ஸ்டாலினை முதலமைச்சராக்குவோன்னு பாடுபடுவாரா, இல்லை கேஸ்லேருந்து எப்படி வெளியில் வரணும்னு நினைப்பாரா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு பக்கம் நம்ம நேரு அவர்களுக்கு பிரச்சனை, ஒரு பக்கம் துரைமுருகனுக்கு பிரச்சனை, பொன்முடி அவர்களுக்கு பிரச்சனை, ஜெகத்ரட்சகன் எல்லாரும் நீங்கள் ரேடார் வளையத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனை நடந்தால் அப்போ யாருக்கு லாபம்? இப்போ செந்தில் பாலாஜிக்கு இதில் தப்பித்தாலும் அதில் தப்பிப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் நம்ம என்ன நினைக்கிறோம். அடுத்து வந்து திமுக வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது இனிமே வந்து விஜயை வந்து அவங்க கட்சிக்காரங்களை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன? விஜயுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் ஏதாவது ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினா ரிமாண்ட் பண்ணிடுங்க, பிரச்சனை பண்ணுங்க, வெளியிலே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. இப்போ என்ன முடிவுனா வேணாம், விஜய் தனித்து நிற்கிறேன்ட்டார். தேவையில்லாமல் அவர் ரொம்ப உசுப்பி விட்டு அவர் அதிமுக கூட்டணிக்கு போய் உங்களை ஒழிச்சே தீர்வேன்னா நல்லா இருக்காது. அமைதியாக விட்டுருங்க, எதுவும் பேசாதீங்க, வாய் வார்த்தையில பேசுவோம். இன்னொன்று நான் நுட்பமாக புரிஞ்சுக்கணும், உதயநிதி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா உதய இவர் நம்ம விஜயை வந்து ஏன் அட்டாக் பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை எதிரின்னு அவங்களோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேர் எதிரின்ட்டாங்க. ஏன்? ஓட்டு பிரியணும். பழனிசாமி அவர்களையும் திட்டுவோம், விஜயும் திட்டுவோம், ரெண்டு பேரையும் இவங்களே வளர்த்து விட்றதா இவங்க நினைக்கிறாங்க. அவர் ஏற்கனவே வளர்ந்துட்டார். அதாவது என்னென்னா, அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நிலையில மாறி பழனிசாமியும் குரல் கொடுக்குறாரு, விஜயும் குரல் கொடுக்குறாரு. ஏன் ரெண்டு பேரையும் தனித்தனியாக தனியாக நிற்க போகிறாங்க, ரெண்டு பேரும் ஓட்டை பிரிக்கட்டும். அதான் நம்ம நம்ம கீழே கமெண்ட் போடுறாங்க, ஓட்டை பிரிக்கட்டும் ஓட்டை பிரிக்கட்டும், நீங்கள் மூணாவது இடத்துக்கு போயிடாதீங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள் என்ன நடக்க போகிறது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து போட்டி கடுமையாக இருக்கும். இவங்க நினச்சிட்டு இருக்கிறது ஒரு கணக்கு, எதிர்ப்பு ஓட்டுக்கள்லாம் போயிடும். ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறாரு? வெண்ணிறுவனம் என்ன நினைக்குது? கையில் காசு இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து எல்லா இடத்துக்கும் பசையை அனுப்பிட்டோம், பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்குது. அந்த பக்கம் அதிமுக டிடிவி கிடிவி அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இந்த பக்கம் விஜய் கட்சியில் காசு இல்லை, கட்டமைப்பு பெருசாக இல்லை, இவங்களை ஈஸியாக நம்ம ஊதி தள்ளிடலாம். இப்போ ரெண்டு பேர் நிற்கும் போது ஓட்டு பிரியிட்டோம், நமக்கு நல்லா இருப்போம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று, சிறுபான்மையின மக்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டால் வேஸ்ட்டாக போயிடும், நம்ம திமுக கூட்டணிக்கே ஓட்டு போடுவோம்னு கடைசியாக நிர்பந்தத்தால் ஓட்டு போடுறாங்க. மகிழ்ச்சியாலாம் ஓட்டு போடல, சிறுபான்மை மக்கள்லாம் மகிழ்ச்சியாக போய் திமுக ஓட்டு போடல, வேறு வழி இல்லை அதனால் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு திமுக ஒரு கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கணக்கு அப்படிங்கிறது இவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஒன்று வேணா, நேற்று வந்து உதயநிதி அவர்கள் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு, உதயநிதி இவர் நம்ம விஜயை பற்றி பேசுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மிசா காலத்தில் எப்படி இருந்தோம், நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஏன் பேர் வந்தது, தேசிய கட்சிகளை தவிர மாநில கட்சிகளுக்கெல்லாம் தடைன்னு இந்திரா காந்தி சொன்னாங்க, பயந்து போய் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு எம்ஜிஆர் மாற்றிட்டார் அப்படின்னா, இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது? நேற்று என்ன நடந்தது, இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இதை பேசாமல் நான் வரலாறு பேசுகிறேன்ட்டா இந்த வைகோ மேடையில் பேசுவார்ல, ஜப்பான் புரட்சி, ரஷ்யா புரட்சி, அது யாருக்குமே புரியாது. அதனால தான் வைகோ அப்படி இருக்கார். மறுபடியும் திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருக்க மாதிரியா நீங்கள் இருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல டீ குடிக்காமல் கூட வேலை செய்வாங்க திமுக தொண்டர். இன்றைக்கி காசு கொடுக்காம வேலை செய்ய பாருங்கள். உங்கள் கூட்டத்துக்கு எவ்வளோ காசு கொடுத்து கூப்பிட்டு வரீங்க? அப்போ என்னென்னா உங்கள் கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூப்பிட்டு வரீங்க. இன்றைக்கி முதல்ல இருந்த திமுக இல்லை, திமுக கொள்கையை நிறைய பேருக்கு தெரியாது. நூற்றி எண்பத்தி நாலு அடிக்கு முருகன் சிலை வைக்கிறது தான் தந்தை பெரியாருடைய கொள்கையா? முருகன் மாநாடு நடத்துறது தான் கலைஞருடைய கொள்கையா? எல்லாம் கொள்கையை விட்டு நீங்கள் வந்தாச்சு. இப்போ நீங்கள் கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறீர்கள்னு விஜய் சொல்கிறாரு, பழனிசாமி சொல்கிறாரு. இப்போ போயிட்டு வந்து நாங்கள் நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னா, அப்படி நீங்கள் இருந்தீங்க சார், இப்போ எப்படி இருக்கீங்கன்னு தான் மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சரியான முடிவை எடுப்பார்கள். இன்னொன்று முக்கியம் சொல்கிறோம், அந்த கரூர் விஷயத்தில் இந்த ஆம்புலன்ஸ் மேட்டர், ஆம்புலன்ஸ் மேட்டர் வந்து கொடுமுடியில் இருக்கக்கூடிய ஒரு சாய்ங்கிற ஒரு நிறுவனத்திலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. கரூர்லேயே ஆம்புலன்ஸ் நிறையா இருக்கும்போது எதுக்கு அந்த நிறுவனத்திலேருந்து வந்தது? இன்னொன்று, இந்த டாக்டர் கான்ஃபரன்ஸுக்கு போன மருத்துவர்கள், அந்த மருத்துவர்கள் டாக்டர் கான்ஃபரன்ஸுக்கு என்னைக்கு வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எந்த ஊர்லேருந்து வந்தாங்க, அந்த மருத்துவர்களை கான்டாக்ட் பண்ணது யார்?
இப்போ எல்லா விஷயங்களும் வருது, எல்லாத்தையும் இன்றைக்கி விசாரிப்பாங்க. டாக்டர்லாம் நீங்கள் விசாரிக்கும் போது அவங்க சொல்லுவாங்கள்ல, பிரேத பரிசோதனை எப்படி நடந்தது, யார் வீடியோ எடுத்தாங்க, பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாமல் எதுக்கு அங்கே கொண்டு வந்தீங்க, அங்கே அட்மிட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் உயிர்களை காப்பாற்றிருக்கலாமே கேட்டாங்க. பெட் இல்லைங்கிறாங்க. அங்கே ஆய்வுகள் நடத்தப்படும், அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் அது எடுக்கப்படும். விஜயோடைய கேரவன் ஃபுட்டேஜை கேட்டவங்க அங்கே இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் யார், நம்ம அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பக்கத்துலலாம் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் சிசிடிவிலாம் விசாரிப்பாங்கல்ல. சார் எது நான் ஒன்று அடிக்கடி ஒன்று விஷயம் தான் சொல்லுவேன், எப்படி இருந்தாலும் உண்மையை மறக்கக்கூடாது. உண்மை ஒரு நாள் வெளிவரும். உண்மை வெளிவந்தால் அது எல்லாருக்கும் நல்லது. அது வெளிவர வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைக்கிறார்கள். ஒருவேளை அப்படி வெளியே வந்து சில பேருக்கு பாதகமானால் நல்லா யோசனை பாருங்களேன், அப்படி வெளியில் வந்து இல்லை இல்லை இந்த இங்கே இவங்க கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இவங்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். இவர்கள் செய்கிற சொல்லக்கூடிய எல்லா நியாயமும் அடிபட்டு போகும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.